இறையோனும் மறையோனுமாகிய ஏக பரம்பொருளை வணங்கி மகிழ்கிறேன். குரு போகர் பெருமான் அவர்களை வணங்கி உலகத்திலே உள்ள வாத வைத்திய யோக ஞானம் மற்றும் ஆராய்ச்சி செய்கின்ற குருமார்களையும் அனைத்து மக்களையும் வணங்குவதில் மகிழ்ச்சி. எனது அன்பான நண்பர்களும் தெரிந்தவர்களும் வந்து ஒவ்வொரு விஷயமாக என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டு போகிறார்கள். அதில் ஒரு நண்பர் கேட்டது, அவர் நல்ல விஷயமாக தான் கேட்குறாரு. உலோகங்கள் எதுவும் தங்கத்தை தவிர ராஜ திராவகத்தில் நிற்க வைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே சாமி, அப்படி நிற்க வைக்க முடியுமா? அப்படி ஒரு கேள்வியை அவர் கேட்டார். சரி, நைட்ரிக் ஆசிட்டில் நிற்க வச்சு நிறைய பேர் நமக்கு காமிக்கிறாங்கன்னு வந்து சொன்னாங்க. செம்பு களிமணிக்கு ஆசிட் ப்ரூவ் பண்ணி காட்டுறாரு அப்படின்னு. ரைட், சந்தோஷம். நிறைய பேர் வந்து பயிற்சி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அன்பான நண்பர்களையும் குருமார்களையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி, எந்த உலோகமாக இருந்தாலும் தங்கத்தை தவிர ராஜ திராவகத்தில் கீழே போய் நிற்காது. அப்படி அது கீழே தங்கிவிட்டால் அது தங்க அணுக்களாக இருந்தால் மட்டுமே கீழே போய் தங்கும். கீழே போய் தங்குவதனால் தங்கம் என்று சொன்னார்கள். அப்படி வேறு உலோகங்களையும் நாம் செய்து காண்பிக்க முடியும் என்ற காரணத்தினால் அவருக்கு மட்டும் அந்த ரகசியத்தை சொல்லி காண்பித்தேன். சரி, இப்படியும் சில குருமார்கள் செய்கிறார்கள் என்பதை அவர் தெரிந்து கொண்டார். ஒரு சிலர் எனக்கு தெரிந்தும் தெரியாமலும் சில இடங்களே செய்யலாம். அவர்களை பற்றி நமக்கு அந்த அளவுக்கு தெரியவில்லை. ஆனால் நவலோகத்திலே தங்கத்தை தவிர மற்ற 8 உலோகங்களும் ராஜதிராவகத்தில் நிற்காது. அப்படி நின்றுவிட்டால் தங்கத்தை பற்பம் செய்து இந்த 8 உலோகம் ராஜதிராவகத்தில் நிற்கின்ற பொருளுடன் சேர்த்து மருந்தாக செய்து தருகின்ற போது பல வகையான தீர்க்க முடியாத நோய்களையெல்லாம் தீர்க்கும் வல்லமை படைத்தது. அப்படி இந்த நவலோகத்திலும் ராஜ திராவகத்தில் நிறுத்திவிட்டு கட்டிய ரசம், கட்டிய கந்தகம் இரண்டையும் குருவாக்கி வெண்மையாக பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த நவலோகம் ஆசிட் ப்ரூஃபானது கூட அதை சேர்த்து ஒரு மணியாக கட்ட வேண்டும். அதை செந்தூரமோ பற்பமோ இரண்டு பாட்டிலில் நீங்கள் பற்பத்தை ஒரு பாட்டிலில், செந்தூரத்தை ஒரு பாட்டிலில் போட்டு வையுங்கள். எந்த வகையான நோய் வந்தாலும் அனுபானங்கள் மாற்றி 10 நாள் செந்தூரத்தை கொடுங்கள், சரியாகிவிடும். 10 நாளுக்கு பிறகு ஒரு 10 நாள் அவர் ஓய்வு எடுக்க வைத்துவிட்டு மீண்டும் ஒரு 10 நாள் நோய் போகவில்லை என்றால் அந்த பற்பத்தை கொடுங்கள். ஒரே ஒரு வெள்ளை மருந்து, ஒரே ஒரு சிகப்பு மருந்து. நம்ம 1000 பாட்டிலெலாம் வச்சுக்கின்னு செய்ய வேண்டிய வேலை இல்லை. வைத்தியத்திலே ஒரு உயர்ந்த இது ராஜ மருத்துவமாக நாம் செய்யலாம். செம்பு களிம்பு நீக்கிவிட்டாலோ அல்லது நவலோகங்கள் ராஜதிராவகத்தில் நின்று விட்டாலோ அது வாதத்திற்கு போக வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ரசவாதம் என்பதை கொஞ்சம் தள்ளி ஓரமாக வைத்துவிட்டு மக்களின் நோய் தீர்ப்பதற்கு நன்மையை செய்து புண்ணியம் தேடுவதற்கு நம் குழந்தைகளும் நம் இனமும் நன்றாக வாழ வேண்டும். தமிழினம் அனைவருக்கும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட உயர்ந்த மருந்துகளை செய்து மக்கள் உயிரை காப்பாற்றி இப்பொழுது வருகின்ற நோய்கள் மட்டுமல்ல, பிற்காலத்தில் எப்பொழுது நோய்கள் வந்தாலும் அவைகளுக்கும் இந்த நவலோகம் ராஜதிராவகத்தில் நிறுத்தி அதை மருந்தாக செய்து தருகின்ற பொழுது பிற்காலத்தில் வருகின்ற நோய்கள் கூட குணமாகும். இப்பொழுது உள்ள நோய்களுக்கே நமக்கு மருந்து இல்லை, பிற்காலத்தில் வருகின்ற நோய்க்கு எப்படி மருந்து கண்டுபிடிக்க முடியும்? ஆனால் சித்தர்கள் அதற்கும் மருந்தை முன்கூட்டியே கண்டுபிடித்து நமக்கு சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். ஆகவே உலகத்திலே உயர்ந்த அறிவாளிகள் கூட்டமான தமிழ் மக்கள் இந்த மருத்துவ முறையை ஆய்வு செய்ய வேண்டும். என்னிடம் கேட்டாலும் நான் இப்படிப்பட்ட ரகசியங்களை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். 1000 பாட்டில் 5000 பாட்டில் டப்பாக்கள் வைத்து கொண்டு வைத்தியம் செய்வதை விட ஒரு செந்தூரம் பாட்டில், ஒரு பற்பம் பாட்டில், இது 2 பாட்டில் இருந்தால் போதும். ஒரு வைத்தியருக்கு வேறு எதுவும் தேவையில்லை. அனைத்து வகையான நோய்களுக்கும் அனுபானங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் தருகின்ற பொழுது உங்களால் அனைத்து நோயும் போக்கக்கூடிய ஒரு மருந்தாக செயல்படும். ஆகவே ராஜதிராவ நிற்கக்கூடிய உலோகத்தை நாம் செய்து உங்களுக்கு காண்பிக்கிறோம். இது தமிழ் மருத்துவத்திற்கு ஒரு சிகரமாக செயல்படும். தமிழ் மருத்துவம் எப்பொழுதும் உயர்ந்து தழைத்தோங்கி இருக்க வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட நல்ல மருத்துவ முறைகளை தெரிந்து கொண்டு மக்களை காப்பாற்ற வேண்டும்.
நாமும் சந்தோஷமாக வாழ்ந்து பிறருக்கும் படுகின்ற கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கு வழி செய்து நோயிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டுமாய் எனது அன்பான வைத்திய மக்களை சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி கேட்டுக்கொண்டு உங்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.